அன்பு தமிழ் நேயர்களுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைக்கின்றேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் 40வது அதிகாரமாக உள்ள கல்வி என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 394வது திருக்குறளை காணப்போகின்றோம். கல்வி என்பதற்கு கல்வியின் சிறப்புகள் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 394வது திருக்குறளை காண்போம். உவப்பத் தலைக்கூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உவப்பத் தலைக்கூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். பிறர் மகிழுமாறு கலந்து பேசி பிரியும் போது இனி இவரை எப்போது காண்போம் என்று பிறர் எண்ணுமாறு செய்வதே கற்றறிந்தோரின் தொழிலாகும். மீண்டும் பொருளினை காண்போம். பிறர் மகிழுமாறு கலந்து பேசி பிரியும் போது இனி இவரை எப்போது காண்போம் என்று பிறர் எண்ணும் அளவிற்கு செய்வதே கற்றறிந்தோரின் தொழிலாகும் என்பது இக்குறட்பாவின் பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.